அத்தாடி, உலகமே ஆடி போச்சு. நம்ம எலான் மஸ்க்கு சம்பளமாவே $1 ட்ரில்லியன் வாங்க போறாராம். இதுக்குத்தான் குத்தாட்டம் போட்டு கொண்டாடி இருக்காரு. நிறுவனத்தின் இலக்குகளை அவர் அடைந்தால் இந்திய மதிப்புல சுமார் 8 கோடி கோடி ரூபாய் அவருக்கு ஊதியமா. இந்த அளவுக்கு ஒரு சம்பள தொகையை உலகத்துல எந்த ஒரு மனுஷனும் வாங்குனதே இல்லைங்க. டெஸ்லாவின் பங்குதாரர்கள் 75%க்கும் மேல இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. எதுக்காக இவ்ளோ பெரிய சம்பளம்? இன்னும் 7.5 வருஷம் மஸ்க டெஸ்லாவிலேயே தக்க வைக்க தான் இந்த பிரம்மாண்ட ஊதிய தொகுப்பு. அடேங்கப்பா, இவர் இந்த இலக்குகளை எல்லாம் அடைஞ்சா உலகிலேயே முதல் ட்ரில்லியனரா கூட ஆகலான்னு சொல்றாங்க. இந்த கொண்டாட்டத்துல ரோபோக்களுடன் சேர்ந்து டான்ஸ் ஆடி நம்ம மஸ்க அசத்தி இருக்காரு. சரி, அந்த இலக்குகள் என்னென்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? டெஸ்லாவின் சந்தை மதிப்பை $2 ட்ரில்லியன் ஆக்கணும். அப்புறம் அடுத்த 10 வருஷத்துல 2 கோடி டெஸ்லா கார்களை விற்கணும். அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இன்னும் ஒரு ரோபோவை கூட விற்காத நிலையில 10 லட்சம் ரோபோக்களை விநியோகம் செய்யணுங்கிறதும் இலக்குல இருக்கு. ஆனா எல்லா இலக்கையும் அடையலனாலும் கூட சந்தை மதிப்பை 80% உயர்த்தி கார்கள் விற்பனையை இரட்டிப்பாக்குனா போதும், அவருக்கு டெஸ்லா பங்குகளில் மட்டும் $50 பில்லியன் கிடைக்குமா. இது வெறும் ஆரம்பம்தான். இது டெஸ்லாவின் எதிர்காலம் குறித்த ஒரு புதிய புத்தகத்தை தொடங்க போகுதுன்னு மஸ்க் சொல்லியிருக்காரு. செயற்கை நுண்ணறிவு, ரோபாட்டிக்ஸ்னு எல்லாத்துலயும் டெஸ்லா தான் டாப்னு சவால் வேற விட்டிருக்காரு. எலான் மஸ்கின் இந்த உலக சாதனை ஊதியம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.